கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் அறுபத்தி இரண்டாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீதின் நான்காவது நம்பிக்கையின் சங்கீதம். தாவீது ஆண்டவரையே நம்பியிருந்தார், அவரையே சார்ந்து வாழுகிறவராய் இருந்தார். ஆனபடினாலதான் அவர் மாத்திரமல்ல, நாமும் அவரை போல இருக்க வேண்டும் என்றும் எந்த மனுஷர்கள் மீதோ எந்த சிருஷ்டிகள் மீதோ நம்ம நம்பிக்கை வைக்க கூடாது என்பதை பற்றி அவர் இந்த சங்கீதத்தில் பாடலாய் பாடியிருக்கிறார். இதில் மொத்தம் எட்டு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். தாவீது இந்த வசனத்துல தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று ஆத்துமாவை பார்த்து தேற்றுகிறார். அமர்ந்திரு என்பதற்கு காத்திரு என்று அர்த்தம். தாவீது ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்தார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில முற்றிலும் போராட்டங்கள், உபத்திரவங்கள், பாடுகள், இதன் நிமித்தமாக பல சமயங்கள்ல அவர் ஆத்துமா சோர்ந்து போய் விடுகிறது. ஆகிலும் தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து அவர் தைரியப்படுத்துகிறார், நீ ஆண்டவரை நோக்கி காத்திரு, நீ நம்புகிறது நிச்சயம் அவராலே உனக்கு வரும் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக நேரங்கள் சோர்ந்து போய் விடுகிறோம். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து, குடும்பத்தின் பிரச்சனைகளை பார்த்து, நம்மை சுற்றி இருக்கிறவர்களை பார்த்து நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போய் விடுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த வசனம் உங்களை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் ஆண்டவரை நோக்கி காத்திருங்க, நிச்சயம் நீங்க நம்புகிறது அவராலே வரும். வேதத்துல கூட நம்ம ஆபிரகாமை பார்க்கிறோம். ஆபிரகாம் காத்திருந்தார். ஆண்டவர் எழுபத்தி ஐந்து வயதுல அவருக்கு தரிசனமாகி அவரை ஆசீர்வதிப்பேன், அவரை பெருக பண்ணுவேன், வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததி இருக்குன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆனால் நூறு வயதுல தான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுது. ஆண்டவர் அவருக்கு ஒரு சந்ததியை கொடுக்கிறார், ஈசாக்கை கொடுக்கிறார். ஆனால் ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருடமாய் காத்திருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்துல அமைதியாய் பொறுமையோடு கூட அவர் காத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் அவர் ஆண்டவரை நோக்கி முறுமுறுக்கல, கேள்வி கேட்கல, அவர் கசந்து கொள்ளல. இன்னும் அவர் பொறுமையோடு கூட காத்திருந்தபடினால அவர் நம்பினது அவரிடத்தில் வந்து சேர்ந்தது. எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நீங்க பல காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குமா என்று யோசித்து கொண்டிருப்பீங்க. இல்லை ஆண்டவர் மேல முழுமையாய் நம்பிக்கை வைத்து எனக்கு ஒரு குழந்தை வேணும், நான் ஒரு புதிதாய் பிஸ்னஸ் பண்ண போறேன், அதுல நான் எந்த நம்பிக்கையுமே இல்லை, ஆனாலும் நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், நான் நம்புகிற காரியம் வாய்க்குமா என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நோக்கி நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். இல்லை உங்க குடும்பத்துல இருக்கிற ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் ஆண்டவரை நம்பி அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் நீங்க நம்புகிற காரியம் அவராலே உங்களுக்கு வரும். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். தாவீதுக்கு செய்தார், ஆபிரகாமுக்கு செய்தார், இன்றைக்கு உங்களுக்கு செய்வார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்துல அமைதியாய் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், அவரை முழுமையாய் விசுவாசித்து நம்பி இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் நம்புகிற காரியம் அவராலே உங்களுக்கு வரும். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அப்பா, தாவீது தன்னுடைய ஆத்துமாவில சோர்ந்து போகிற நேரமெல்லாம் உம்மையே நோக்கி அவர் அமர்ந்திருந்தபடினால அவர் நம்புகிறது உம்மாலே வந்தது ராஜா. அதே போல இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நினைத்து கொண்டு இது எனக்கு நடக்குமா, நான் நம்பினது எனக்கு கிடைக்குமா என்று யோசித்து கொண்டு இருக்கலாம்ப்பா. இன்றைக்கு அவங்க உங்க சமூகத்துல தன்னை அர்ப்பணிக்கிறாங்கப்பா, உங்க சமூகத்துல காத்திருக்கிறாங்கப்பா. நீங்க அற்புதத்தை செய்யுங்கப்பா. அவர்கள் நம்பினது உம்மாலே அவர்களுக்கு கிடைப்பதாக தகப்பனே. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துல பொறுமையோடு கூட அமர்ந்து காத்திருங்க. நிச்சயமா நீங்க நம்புகிறது அவராலே வரும். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you.